நம்ம யார்கிட்டயுமே எதிர்பார்க்கக்கூடாத சில விஷயங்கள். 1, இப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க எப்பயுமே இதே மாதிரி நம்மக்கிட்டேயே தான் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா காலமும் பருவநிலைகளும் மாறுற மாதிரி மனுஷங்களோட மனங்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரையும் யாருக்கிட்டேயுமே ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங் இல்லாமல் அளவோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். யார் உங்களை விட்டு போனாலும் போகாட்டினாலும் நீங்கள் நீங்களாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். 2, நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க, அவங்க நம்மளை வந்து கவனிச்சுக்குவாங்க அப்படின்ற எண்ணம் எப்பயுமே நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம செய்ய முடியாத ஒரு சூழலில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை, செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளால் சில வேலைகளை நமக்கு செய்ய முடியும் அப்படின்னும் போது அந்த சமயத்தில் உடல்நிலையை காரணமாக காட்டி மற்றவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. 3, எல்லாரும் எல்லா நேரத்துலையும் நமக்கு நம்பிக்கையானவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட விஷயங்களையோ இல்லை மற்றவங்களோட விஷயங்களோ இல்லை சொல்லக்கூடாத சில ரகசியங்களையோ அவங்கக்கிட்ட சொல்லிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. 4, மற்றவங்க நமக்கு உதவுவாங்க, நம்ம ஒரு கஷ்டத்தில் இருந்தால் அவங்கக்கிட்ட நம்பி போனோம்னா நமக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஏமாறக்கூடாது. ஏன்னா உதவுறவங்க வந்து ஒரு அவசர ஆத்திரத்துக்குன்னு உதவுறதுன்றது வேற, நீங்கள் வரும்போதெல்லாம் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது வேற. அதனால் உங்களால் சமாளிக்க முடிஞ்ச சில விஷயங்களை நீங்களே தான் மேனேஜ் பண்ணிக்கணும். ஏன்னா உதவி செய்கிறவங்களுக்குன்னு குடும்பங்கள் இருக்கும், அவங்களுக்குன்னு பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்களே செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு தவறான செயல். அவங்களோட பிரச்சனைகள்னால அவங்களும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தான் வந்து தவிச்சிட்டு நிற்பீங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.